DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பகரமான பொழுதிலே உலகமே ஒவ்வொரு தனி மனிதனுமே கல்வியினூடாக அனைத்து விடுதலைகளையும் பெற முடியும். ஆக கல்வியினூடாக எத்தனையோ சந்ததியில் அடிமையாக இருந்தவர்கள் எல்லாம் மிகச்சிறந்தவர்களாக வந்திருக்கிறார்கள். அப்போ எங்களுடைய நாடு, எங்களுடைய நாட்டில் அதிகூடிய வளங்கள் மனித வளம். இன்றைக்கு மனித வளம் தான் ஃபர்ஸ்ட். ஏனைய வளங்கள் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். இந்த மனித வளத்தை மிகச்சிறந்த முறையில் கட்டுமானப்படுத்துறது கல்வியும் கல்வி உளவியலும். ஆக இலங்கையில் இந்த மனித வளத்தை கட்டுமானப்படுத்தப்பட்டிருக்கா சரியா என்றால் இல்லை. மனித வளம் சரியாக வினைத்திறன் ஆக்கப்படவில்லை என்றுதான் இப்போ இந்த கல்வி சீர்திருத்தங்கள், பொருளாதார சீர்திருத்தங்கள், மக்களை வறுமை நிலையில இருந்து மீட்கிறது, டிஜிட்டல் தொழில்நுட்பம், கிளீன் ஸ்ரீலங்கா, இது போன்ற பல செயற்திட்டங்கள் இப்பொழுது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. மிக அருமையானவை, மக்கள் மயப்படுத்தப்பட்டவை, ஏழை மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உயர்வை ஏற்படுத்தும் செயற்பாடு இந்த நவீன ஊடகங்களை பயன்படுத்தி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சமூகத்தவர்கள் விளங்கி அதற்கு பெற்றோர் இது பாடசாலையில் கட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் ஒன்றிணைந்து தங்களுடைய